ஒரு மனிதனுக்கு ஜாதகப்படி சனி பகவானின் தாக்கம் இருக்கும்போது அவர் ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வதுண்டு. ஏனென்றால் அவர் தன் பக்தர்களை அனைத்து விதமான சங்கடங்கள் சங்கடங்களிலிருந்தும் விடுவிக்கிறார். ஆஞ்சநேயர் மிகுந்த ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும் எப்பொழுதும் பணிவானவர். அவர் சூரிய பகவானிடம் தன்னை மாணவராக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். அதையடுத்து சூரிய பகவானிடமிருந்து சகல வித்தைகளையும் ஆஞ்சநேயர் கற்றுக்கொண்டார். ஆஞ்சநேயர் தனது கல்வியை கற்று முடித்த பிறகு குருவான சூரிய பகவானிடம் குரு தட்சணையாக அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சூரிய பகவானோ குரு தட்சணை எதுவும் எனக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஆனால் ஆஞ்சநேயர் விடவில்லை. அவரை வற்புறுத்தவே பின்னர் சூரிய பகவான் தன் மகனான சனி பகவானின் கர்வத்தை அழிக்குமாறு ஆஞ்சநேயரை கேட்டுக்கொண்டார். ஆஞ்சநேயர் சனி லோகத்திற்கு சென்று சனி பகவானை பார்த்து அவரது வழிகளை திருத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் சனி பகவானோ கோபம் கொண்டு ஆஞ்சநேயரின் தோள் மீது தாவி ஏறி தனது முழு பலத்தையும் கொண்டு ஆஞ்சநேயரை தாக்க முயற்சித்தார். ஆஞ்சநேயர் தனது உருவத்தை மிக பெரியதாக அதிகரித்து கொள்ள தொடங்கினார். அப்பொழுது அவர் மிகப்பெரிய உருவமாக ஆன பிறகு தோளிலிருந்து சனி பகவான் மாளிகையின் மேற்கூரையில் இடித்து கொண்டு நசுங்கினார் சனி பகவான். அது அவருக்கு அளவில்லாத வலியை ஏற்படுத்தியது. யாராலும் தப்பிக்க முடியாததாக கருதப்பட்ட சனி பகவானின் கர்வம் அடங்கியது. உடனே சனி பகவான் ஆஞ்சநேயரிடம் மன்னிப்பு கோரினார். ஆஞ்சநேயரின் பக்தர்களை ஒருபோதும் தான் பாதிப்பதில்லை என்ற வரத்தையும் அளித்தார். எனவே சனியின் பிடியிலிருந்து விடுபட ஆஞ்சநேயரை நாம் வணங்குவோம். ஆஞ்சநேயர் திருவடிகளே சரணம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பாம். ஓம் ஆஞ்சநேயாய நமஹ.